எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் இந்த கோயிலுக்கு போயிட்டு இந்த பரிகாரத்தை பண்ணினா சரியா போயிடும். கிருஷ்ணருக்கு சகோதரியா வெளிப்பட்ட அம்பிகை பவானி அம்மன், பெரிய பாளையத்தம்மன். பெரிய பாளையத்துக்கு இந்த அம்மன் எப்படி வந்தாங்கன்னு தெரியுமா? ஆந்திராவிலிருந்து ஒரு வியாபாரி அவரோட வியாபாரத்துக்காக டெய்லியும் சென்னைக்கு வருவாரு. வளையல், மஞ்சள், குங்குமம் சென்னையிலிருந்து வியாபாரத்தை முடிச்சிட்டு ஆந்திராக்கு போகும்போது ரொம்ப களைப்பா இருந்ததுனால ஒரு மரத்தடியில படுத்து தூங்குறாரு. தூங்கி எழுந்திருச்சு பார்த்தா அவர் கொண்டு வந்த வளையல் மூட்டையே காணோம். ரொம்பவே தேடி பார்த்துட்டு இருக்காரு. கொஞ்சம் தூரத்திலேயே அவர் கொண்டு வந்த வளையல் மூட்டை அங்க இருக்கு. அதை எடுக்கலான்னு போகும்போது அந்த மூட்டையை சுத்தி நிறைய பாம்புகள் இருந்ததை பார்த்தாரு. பயத்துல அதை எடுக்காம அப்படியே விட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டு, இவ்வளவு நாகங்களை பார்த்ததே இல்லையே அப்படின்னு பயத்துல அம்பால பிரார்த்தனை பண்ணிட்டு தூங்குறாரு. அன்னைக்கு இரவே அவருடைய கனவுல பவானி அம்மன் வந்து காட்சி அளிக்கிறாங்க. நான் தான் பவானி அம்மன், நீண்ட காலமா நான் இங்கதான் இருக்கேன், என்ன நீ வெளியே கொண்டு வந்தீன்னா உன்னையும் உன்னை சுற்றி இருக்கிறவங்களையும் நான் நல்லா பார்த்துப்பேன். சுத்தி இருக்கிறவங்க கிட்ட அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லி அந்த இடத்துக்கு போய் பார்த்தா நேத்து பயமுறுத்துற அந்த நாகங்கள் எல்லாமே அவருக்கு வழி விடுது. வளையல் மூட்டை இருந்த அந்த புற்றுக்கிட்ட போய் பாக்குறாரு. அந்த புற்றை அகற்றி பார்க்கும்போது நம்ம இப்ப வழிபடுற அந்த பவானி அம்மன் சுயம்புவா அவங்களுக்கு காட்சி அளிக்கிறாங்க. உடம்புல வெறும் வேப்ப இலை மட்டுமே கட்டிக்கிட்டு வழிபாடு செஞ்சா அம்பாள் கிட்ட என்ன வேண்டினாலும் உடனே நிறைவேற்றி வைப்பாங்க. அப்படிப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த கோயிலா இப்ப வரைக்கும் திகழ்ந்து வருது.